வணக்கம் sagos. போன காணொலியில நம்ம ஒரு அழகான காதல் கதையை தொடங்கி இருந்தோம். அதுல ஹீரோவோட இன்ட்ரோ கொடுத்துட்டோம். இன்னைக்கு ஹீரோயினோட இன்ட்ரோ. ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க டைரக்டா இந்த கதைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவையும் போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த கதையோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். தொடர்ந்து கேட்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு.
This video is sponsored by buymote. BuyMote அப்படின்றது அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. நம்ம எப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கம்மி விலையில அங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதை விட கம்மியான விலையில நமக்கு இந்த பைமோட்டில் கிடைக்குதுங்க. பாருங்க, நானும் இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இத்தனை பொருட்களும் அதுவும் பிராண்டட் பொருட்கள் வெறும் 1000 ரூபாயில கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க நம்ம BuyMote. பாருங்க, இன்வாய்ஸ் காப்பி கூட கொடுத்துருக்காங்க. சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல அதுவும் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே BuyMote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க பணத்தை சேமிங்க.
ஓகே சகோசினி, தொடர்ந்து கதையை கேட்கலாம். சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் தேனினும் இனிய பெண் குரல் என்று நாம் சொன்னபோது மகுடபதியின் செவியில் அந்த குரல் எவ்விதம் தொனித்தது என்பதை தான் குறிப்பிட்டோம். மற்றவர்களுக்கு அது சாதாரண பெண் குரலாகவே தோன்றியிருக்கலாம். அந்த தேனினும் இனிய குரல் மகுடபதிக்கு அளித்த வியப்பையும் கிளர்ச்சியையும் வர்ணிக்க தரமன்று. அந்த குரலை சுமார் 1.5 வருடத்திற்கு முன்னால் ஒரு தடவை மகுடபதி கேட்டிருக்கிறான். அதுவும் ஒரே ஒரு தடவை தான் கேட்டான். ஆனால் அதை கேட்ட இடமும் சந்தர்ப்பமும் அந்த குரலில் கூறப்பட்ட விஷயங்களும் அவன் மனதில் என்றும் மறக்க முடியாதபடி பதிந்துவிட்டன. மீண்டும் இப்படிப்பட்ட எதிர்பாராத வேளையில் எதிர்பாராத இடத்தில் அந்த குரலை கேட்டபோது மகுடபதிக்கு உடம்பை ஒரு குலுக்கு குலுக்கிதான் போட்டுவிட்டது. குரல் கேட்ட அதே காலத்தில் மகுடபதி அண்ணாந்து பார்த்தான். அழுது வடிந்த அரிக்கன் லாந்தரின் மங்கிய வெளிச்சத்திலும் அந்த பெண்ணின் சிறிது குனிந்த முகம் அவனுக்கு பளிச்சென்று புலப்பட்டது. ஆமா, அவளேதான், சந்தேகமே இல்லையே என்று நினைத்து பார்த்தது பார்த்தபடியே நின்றான் மகுடபதி. அந்த பெண்ணோ மின்னல் வீச்சை போல் ஒரு தடவை அவனை பார்த்துவிட்டு கிழவனை நோக்கினால். கிழவன் தடுமாறிய வண்ணம், அம்மா Senthiru, இதோ ஒரே நிமிஷத்துல வந்துடுறமா தாயி, கொஞ்சம் பொறுத்துக்கோ தாயி என்றான். உடனே மகுடபதியை பார்த்து, தம்பி, நான் ஏன் இப்ப உன்னை போக சொன்னேன்னு தெரியுதா? உடனே போயிடுப்பா, உனக்கு எந்த களவாணி பயலாலையும் எந்த பிரச்சனையும் வராது. அந்த பழனி ஆண்டவன் உன்னை காப்பாத்துவான்ப்பா, போயிடுப்பா தம்பி என்றான் கிழவன். மகுடபதிக்கோ கிழவன் சொன்னது ஒன்றும் காதில் விழவே இல்லை. செந்திருவின் முகத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த அவனுக்கு ஒரு விஷயம் மிகுந்த ஆச்சரியத்தையும் ஏமாற்றத்தையும் அளித்தது. அந்த பெண் தன்னை தெரிந்து கொண்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லையே. ஏன் இருட்டினால் தெரியவில்லையா? அல்லது ஒருவேளை அடியோடு மறந்து விட்டாளா? எப்படி மறந்திருக்க முடியும்? என்ன ஒரு ஏமாற்றம் என்று நினைத்து கொண்டான். Senthiru அடுத்தாற்போல் பெரியண்ணனை கேட்ட கேள்வி அவனுடைய ஏமாற்றத்தை அதிகமாக்கியது.
இவர் யார் பாட்டா? உனக்கு ரொம்ப பழக்கமானவர் போலிருக்கிறதே. இந்த ஊர்க்கார மனுஷராய் இருந்தால் கொஞ்சம் இங்கே அழைத்து கொண்டு வா, சில விஷயங்கள் பேச வேண்டும் என்றாள். தன்னை மேலே அழைத்து வரும்படி சொன்னது மகுடபதிக்கு சிறிது திருப்தி அளித்தாலும் அவள் தன்னை தெரிந்து கொள்ளவள் என்று காட்டிக்கொள்ளவே இல்லையே என்பது ஏமாற்றமாகவே இருந்தது. பெரியண்ணனோ என்னது செய்வது என்று தெரியாமல் திகைத்தான். மேலே செந்திருவின் முகத்தை நோக்கினான். பிறகு மகுடபதியின் முகத்தை பார்த்தான். தம்பி என்று இழுத்தான். பாட்டா, நீ கவலைப்படாத, நான் போறேன் என்றான் மகுடபதி. இல்ல தம்பி, குழந்தை உன்கிட்ட என்னமோ கேட்கணுமா? பாட்டா, நான் உனக்கு தான் குழந்தை, ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தையா என்ன என்று மேலிருந்தபடி Senthiru கேட்டாள். மகுடபதி கிழவனிடம், இல்லை பாட்டா, உனக்கு என்னத்துக்கு வேணும் சிரமம், நான் போயிடுறேன். நீ மட்டும்தான் இங்க இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் அவ்வளோ பிடிவாதம் பிடிச்சேன். இங்க இவங்களும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க இருந்திருக்கவே மாட்டேன். உனக்கே தெரியும் நான் ஒன்னும் உயிருக்கு அவ்வளவு பயப்படுறவன் ஆள் இல்லை அப்படின்ட்டு என்று அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அச்சமயம் அவன் மேலே நோக்கி பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் செந்திருவின் முகத்தில் ஒரு விஷம புன்னகை தோன்றி கணத்தில் மறைந்ததை கவனித்திருக்கலாம். மச்சுப்படிகளில் இரண்டு படி Senthiru பரபரப்புடன் இறங்கி சற்று மெதுவான குரலில், பாட்டா இங்கே கொஞ்சம் வா. சற்று முன்னால் இரண்டு தடியர்கள் இந்த தெருவோடு போனாங்கல்ல, அவங்க கையில கத்தியும் தடியும் இருந்ததே. எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. இப்போ அவங்க மீண்டும் மறுபடியும் இங்க வராங்க பாட்டா, சட்டென்று இங்க வந்து பார் என்றாள். உடனே மகுடபதியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, பாட்டா அவரை கூட இப்போது போக சொல்லாத, கதவை திறந்தா அந்த தடியக உள்ள வந்தாலும் வந்துருவாங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு ரொம்ப கதி கலங்குது. உன் சிநேகிதரைய இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ சொல்லு. அவருக்கு உயிருக்கு பயமெல்லாம் போலாம், ஆனா எனக்கு பயமா இருக்கு என்றாள். பெரியண்ணன் அப்போது மகுடபதியின் கையை பிடித்து கொண்டு, வா தம்பி, மச்சுக்கு போய் 5 நிமிஷம் இருந்துட்டு அப்புறம் போலாம். அப்படிலாம் ஒன்னும் நேரம் ஆயிரல, ஜஸ்ட் 7:30 மணி தான் ஆகுது என்றான். பிறகு அவன் ஒரு கையால் மகுடபதியின் கையை பிடித்து இழுத்த வண்ணம் மச்சுப்படியில் ஏறத் தொடங்கினான். மகுடபதிக்கோ மச்சுப்படியில் ஏறுகையில் ஒரே மனக்குழப்பமாயிருந்தது. அந்த பெண் யார்? 18 மாதத்திற்கு முன்பு அந்த அழகிய நீரோடை கரையில் தான் சந்தித்த பெண்தானா இது? அந்த காட்சி நேற்று தான் நடந்தாற் போல இருந்தது என்று எண்ணிக்கொண்டான். அவன் சந்தித்த காட்சி அவன் மனக்கண்ணில் இப்போது வந்தது. மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரக இயக்கம் ஆரம்பித்த போது மகுடபதி காலேஜ் படிப்பை நிறுத்திவிட்டு வந்து சத்தியாகிரக இயக்கத்தில் ஈடுபட்டான். அவனுக்கு 6 மாதம் கடுங்காவல் தண்டனை கிடைத்தது. அது பூர்த்தியாகி வெளியில் வந்தபோது கோயம்புத்தூர் ஜில்லாவில் மதுவிலக்கு இயக்கம் தீவிரமாக நடந்து வருவதை அறிந்தான். அவனும் அந்த இயக்கத்தில் ஈடுபட ஆவல் கொண்டான். நீலகிரி மலையின் அடிவாரத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்துக்கு அருகில் வேங்கைப்பட்டி என்பது அவனுடைய கிராமம். அந்த கிராமத்தில் போய் தங்கி மேட்டுப்பாளையம் தாலுகா முழுவதும் சுற்றி தீவிரமான மதுவிலக்கு பிரச்சாரம் செய்ய தொடங்கினான்.
இந்த வேலையில் ஈடுபட்டிருந்த காலத்தில்தான் ஒரு நாள் மகுடபதி மிதிவண்டியில் சாலையில் போய்க் கொண்டிருந்த போது அந்த மறக்க முடியாத சம்பவம் நடந்தது. காலை 9 மணி இருக்கும். சாலையோரத்தில் ஒரு அழகான ஓடை. 2-3 நாளைக்கு முன்னால் தான் நன்றாக மழை பெய்திருந்தபடியால் ஓடையில் நிரம்ப தண்ணீர் இருந்தது. தெளிவான பளிங்கு போன்ற தண்ணீர். சுற்றிலும் பசுமையான மரங்கள். ஓங்கி வளர்ந்த மரங்கள் அல்ல அவை, குட்டையான மரங்கள் தான். சற்று தூரத்தில் மரங்களுக்கு மேலே ஒரு பெரிய வீட்டின் மேல்பாகம் மட்டும் தெரிந்தது. பசுமையான மரங்களுக்கு மேலே தூய வெள்ளை சுண்ணாம்பு அடித்த சுவரும் அதன் மேலே சில ஓட்டு கூரையும் மேலே ஆகாசமும் ஒரு வர்ண காட்சி போல புலப்பட்டன. நீரோடையின் ஒரு புறத்தில் 2 வெண்ணிற கொக்குகள் ஒற்றை காலால் நின்று தவம் செய்த காட்சி அதைவிட அருமையாயிருந்தது. மகுடபதி அந்த ஓடை காட்சியைக் கண்டு சிறிது நேரம் இன்புற எண்ணி மிதிவண்டியிலிருந்து இறங்கினான். மிதிவண்டியை ஒரு மரத்தடியில் சாத்திவிட்டு ஓடையில் தண்ணீர் கரைக்கு சமீபமாய் சென்றான். அப்படி போகும்போது சுற்றுமுற்றும் பார்க்கையில் அவனுடைய நெஞ்சம் ஒரு கணம் ஓடாமல் நிறுத்தியபடியான காட்சி அங்கு ஒன்று தென்பட்டது. ஒரு மரத்தடியில் ஒரு அழகிய இளம்பெண் படுத்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் மூடியிருந்தன. அந்த நிலையில் அவளை பார்க்கும்போது சாதாரண மனித பெண்ணாக தோன்றவில்லை. நிசப்தமான அந்த ஏகாந்தமான பிரதேசத்தில் அந்த அழகிய ஓடக்கரையில் இந்த நேரத்தில் படுத்து தூங்குவது மனித பெண்ணாய் இருக்க முடியாது, வன தேவதையாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி எண்ணிய மகுடபதிக்கு சட்டென்று இன்னொரு நினைவு உண்டாயிற்று. அவள் தூங்குகிறாளா அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால் மூச்சையாகித்தான் கிடக்கிறாளா? இவ்விதம் எண்ணியதும் அவன் விரைந்து சென்று அப்பெண்ணின் அருகில் நெருங்கினான். குனிந்து பார்த்தான். மூச்சையாகி இருக்கிறாளா தூங்குகிறாளா என்று தெரிந்து கொள்ள வழி தெரியவில்லை. மூக்கின் அருகில் விரலை நீட்டிய போது மிக மிக லேசாக மூச்சு வருவது போல் தெரிந்தது. அதே சமயத்தில் அந்த முகத்தின் அழகும் அவன் கண்ணுக்கு தெரியாமல் போகவில்லை. மூடியிருந்த கண்கள் கூம்பிய நீலோற்பல மொட்டுக்களை அவனுக்கு ஞாபகப்படுத்தின. ஒரு கொசு தேனி அம்முகத்தின் அருகில் வந்து அப்போது வட்டமிட்டது. இந்த முகத்தை தாமரை மலர் என்று எண்ணித்தான் இந்த தேனி வட்டமிடுகிறது என்று நினைத்தான். வெறுமனே இப்படிப்பட்ட வர்ணனை கற்பனைகளில் அவன் அதிக காலம் கடத்திவிடவில்லை. தூங்குகிறவளாய் இருந்தால் இவ்வளவு சமீபத்தில் நாம் வந்து நிற்கும் போது விழித்துக் கொள்ளாமலாய் இருப்பாள், மூர்ச்சையாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டு ஓடைக்கரைக்கு ஓடினான். கைக்குட்டையை தண்ணீரில் நனைத்து எடுத்துக்கொண்டு ஒரு நொடியில் ஓடி வந்தான். அந்த தண்ணீரை பிழிந்து முகத்தில் தெளித்தவுடனே அவள் பளிச்சென்று எழுந்து உட்கார்ந்து முகத்தை துடைத்துக் கொண்டதோடு அல்லாமல் மகுடபதியை பார்த்து கலகலவென்று சிரிக்கவும் தொடங்கினாள். மகுடபதிக்கு முதலில் சிறிது வெக்கமாவும் கோபமாவும் இருந்தது. ஆனால் அவளுடைய கலகலப்பான இனிய சுபாவமும் சாதுரியமான பேச்சும் அதை மாற்றிவிட்டன. முகத்தின் மோகன சௌந்தரியத்தோடு கவிகள் வர்ணிப்பது போல காதளவு நீண்ட கண்களின் காந்த சக்தியும் சேர்ந்துவிட்டால் பிறகு கேட்பானேன்? அந்த மரத்தடியிலேயே நிம்மதியாக உட்கார்ந்து இருவரும் பேசத் தொடங்கினார்கள். மகுடபதி அந்த பெண்ணை பற்றிய விவரங்களை எல்லாம் அறிய விரும்பினான். அவளோ தன்னை பற்றி ஒன்றும் அதிகமாய் சொல்லாமல் மகுடபதியை பற்றியும் அவன் அப்போது செய்த வேலையை பற்றியும் மூச்சு விடாமல் கேள்வி கேட்டு அவனை திணற அடித்தாள்.
6 மாதம் ஜெயிலில் இருந்துவிட்டு வந்தேன் என்று மகுடபதி சொன்னபோது, இது ஒரு பிரமாதமா, நான் 3 வருஷமா ஜெயில தான் இருக்கேனே, அதோ அந்த வீடுதான் என் ஜெயில் என்று அவள் சொன்னாள். இதை கேட்ட மகுடபதிக்கு மனதை என்னமோ செய்தது. அதை பற்றி மேலும் விசாரிப்பதற்குள் அவள் பேச்சை மாற்றிவிட்டாள். மகுடபதி இன்னொரு சமயம் பேச்சினிடையே, பாரத தாயின் விடுதலைக்காக நாங்கள் எல்லோருமே பாடுபடுகிறோம் என்றாள். அப்போது அந்த பெண் பெரு மூச்சுடன், என்ன யார் வந்து எப்போது விடுதலை செய்ய போறாங்களோ தெரியலையே என்றாள். நான் செய்கிறேன், தேசம் விடுதலை அடைந்தவுடனே நானே வந்து உன்னை விடுதலை செய்கிறேன் என்று மகுடபதி பளிச்சென்று பதில் சொன்னான். இந்த வார்த்தை சத்தியமா என்று அவள் கேட்டாள். சத்தியம் என்ற மகுடபதி உறுதி கூறி, ஆனால் நீ உன்னை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறேயே என்று கேட்டான். இந்த சமயத்தில் சற்று தூரத்தில் மோட்டார் வண்டியின் ஹாரன் சப்தம் கேட்டது. ஐயோ சித்தப்பா வராரு, உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பார்த்தா கொன்னேடுவாரு என்று சொல்லிவிட்டு அந்த பெண் எழுந்து விரைந்து போய் மரங்களுக்கு பின்னால் மறைந்து விட்டாள். அந்த பெண் தானா இவள், அல்லது நமக்குத்தான் சித்தப்பிரமை பிடித்து விட்டதா என்று மகுடபதி மற்றபடி ஏறும்போது சிந்தனை செய்தான். அடடா, தன்னுடைய பெயர் என்று என்ன கூட சொல்லாமற் போய்விட்டாளே. Senthiru, என்ன அழகான அபூர்வமான பெயர். அந்த பட்டிக்காட்டு பெண்ணுக்கு இவ்வளவு அழகான பெயர் யார் வைத்திருக்க முடியும் என்று எண்ணிக்கொண்டே மகுடபதி சென்றான்.
மச்சுப்படிகளில் ஏறி மேல்மாடி தளத்தை அடைந்ததும் மகுடபதி சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு பெரிய ஹாலும் அதன் ஒரு புறச்சுவரில் 2 வாசற்படிகளும் காணப்பட்டன. திறந்திருந்த வாசற்படி வழியாக பார்த்தால் இருளடைந்த அறை ஒன்று தோன்றியது. ஹாலின் மத்தியில் ஒரு மேஜையும் அதை சுற்றி 4 நாற்காலிகளும் இருந்தன. ஒரு பக்கத்தில் சுவர் ஓரமாக ஒரு பழைய சோஃபா கிடந்தது. தரை மேஜையும் நாற்காலியும் சோஃபாவும் புழுதி அடைந்து கிடந்தன. சில இடங்களில் மட்டும் புழுதி கலைந்திருந்தது. இதனாலெல்லாம் அது வெகு நாளாக குடித்தனம் இல்லாத வீடு என்று ஊகிப்பது சாத்தியமாயிருந்தது. மேலே இருந்து அழுக்கடைந்த மின்சார விளக்குகள் தொங்கின. அவற்றை ஏற்றி வெகு நாளாக இருக்க வேண்டும். ஒருவேளை கரண்டே வருவதில்லை போலிருக்கிறது. இல்லாவிட்டால் அரிக்கன் லேந்தர் எதற்கு? இந்த ஹாலுக்கும் வெளிச்சம் அளித்தது ஒரு அரிக்கன் லேந்தர் தானே. சோஃபாவின் மேல் ஹோட்டலில் இருந்து வாங்கி வந்த பட்சண பொட்டணங்கள் கிடந்தன. கீழே ஒரு ட்ரங்க் பெட்டியும் கூஜாவும் காணப்பட்டன. சற்று தூரத்தில் தரையில் படுப்பதற்காக சமக்காலம் விரித்து கிடந்தது. இவ்வளவையும் மகுடபதி ஒரே நிமிஷத்தில் பார்த்து கொண்டான். ஓடக்கரையில் தான் பார்த்த பெண்ணாய் இருந்தால் என்னத்திற்காக இந்த குடியில்லாத வீட்டில் வந்து தனியாக இருக்க வேண்டும் என்று நினைத்த வண்ணம் ஜன்னல் பக்கம் நோக்கினான். அதுவரையில் அவனை பார்த்து கொண்டிருந்த Senthiru சட்டென்ற கிழவன் பக்கம் திரும்பி, பாட்டா சீக்கிரம் வந்தால் அல்லவா தேவல, அவர்கள் மறுபடியும் திரும்பி போகிறாங்க பாருங்க என்றாள். பெரியண்ணன் ஜன்னல் அண்டை போய் Senthiru சுட்டுக்காட்டிய பக்கம் பார்த்து, ஒண்ணுமே தெரியலையேமா என்றாள். உனக்கு ஏற்கனவே சாலேசரம், இந்த இருட்டுல என்னத்த தெரிய போகுது? அதோ அங்க பாரு, அந்த சந்து வழியா திரும்பி போறாங்க பாரு என்றாள். மகுடபதியும் ஜன்னலுக்கு சற்று தூரத்தில் நின்றபடியே உற்று பார்த்தான். அவனுக்கும் ஒன்றும் புலப்படவில்லை. அவர்கள் யார் தெரியுமா பாட்டா உனக்கு? பார்ப்பதற்கே பயமாயிருக்கிறது. இவருக்கு மட்டும் கொஞ்சம் கூட பயமில்லை போலிருக்கிறதே என்று சொல்லிக்கொண்டே Senthiru ஜன்னல் அண்டையிலிருந்து திரும்பினாள். தன்னை இவ்விதம் அவள் கேலி செய்தது கூட மகுடபதிக்கு தெரியவில்லை. அச்சமயம் அவளுடைய முகத்தில் தவழ்ந்த குறுகுறுப்பான புன்னகையும் விஷமமான கடைக்கண் பார்வையும் அவ்வளவு தூரம் அவளை மயக்கிவிட்டன.
எல்லாரும் ஹாலின் நடுமத்திற்கு போனார்கள். Senthiru சமுக்காளத்தில் உட்கார்ந்தாள். பாட்டா, எனக்கு பசி பிராணன் போகிறது, வா சாப்பிடலாம் என்று சொல்லிக்கொண்டே சோஃபாவின் மேல் வைத்திருந்த பொட்டலங்களை எடுத்து வைத்துக் கொண்டு பிரிக்க தொடங்கினாள். பிரசித்தி பெற்ற கோயம்புத்தூர் ஜிலேபிகளையும் ரவா தோசைகளையும் பார்த்ததும் மகுடபதியின் நாக்கில் ஜலம் ஊறிற்று. பாவம், அவனும் காலையில் சாப்பிட்டதுதான். நிஜமாகவே அவனுக்கும் பசியினால் பிராணன் போய்கொண்டுதான் இருந்தது. கிழவன் கூஜாவை கொண்டு போய் பக்கத்தில் வைத்துவிட்டு மகுடபதியை நோக்கினான். Senthiru கடைக்கண்ணால் மகுடபதியை பார்த்து கொண்டு, பாட்டா, உன் சிநேகிதனுக்கு பயம் மட்டும்தான் இல்லையா, அல்லது பசியும் கிடையாதா என்று கேள்வி கேட்டாள். ஒருவேளை நாம் தொட்டதை அவர் சாப்பிடுவாரோ என்னமோ என்றாள். ஏமா அப்படி சொல்ற, இவரும் நம்மளோட இனத்தை சேர்ந்தவங்க தான், மேலும் இவர் காந்திக்காரராச்சே அப்படின்ற வார்த்தையை அவர் சொன்னாரு.
இந்த அழகான கையினால் விஷத்தை கொடுத்தாலும் சாப்பிடலாம் என்ற மனோநிலையில் அப்போதிருந்த மகுடபதி அவனும் அவர்களுக்கு சமீபமாய் போய் உட்கார்ந்து கொண்டான். அழகுதான் கவுண்டரே, எனக்கு இப்ப இருக்கிற பசியில உங்களுக்கு ஒன்னும் பாக்கி வைக்காம எல்லாம் சாப்பிட்டுருவேன் பாத்துக்கோ. அம்மா, இதெல்லாம் நீ எப்ப வாங்கிட்டு வந்த? போலீஸ் கலாட்டாக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டியா என்ன என்றான். அப்போதுதான் செந்திருவுக்கு மறந்து போனதை திடீரென்று நினைத்து கொண்டவள் போல் திடுக்கிட்ட நோற்றத்துடன், பாட்டா, நீ போன காரியத்தை சொல்லவே இல்லையே, கடுதாசிய கொடுத்தியா என்று கேட்டாள். நானும் மறந்தேட்டன குழந்தை, பங்களாவை கண்டுபிடிச்சிட்டு போனேன், ஆனா அவங்க ஊர்ல இல்லையா, வீட்டு சேவகன் தான் இருந்தான் என்று கிழவன் சொன்னவுடன் Senthiru ஐயோ என்று அலறினாள். அவள் முகத்தில் இருந்த குறுகுறுப்பு புன்னகையெல்லாம் மறைந்து விட்டன. அந்த முகத்தில் இப்போது பீதியும் சொல்வதற்கு முடியாத கவலையும் காணப்பட்டன. இதை பார்த்த மகுடபதியும் பயந்து போனான். கிழவன் தொடர்ந்து, நாளைக்கு அநேகமா வந்து விடுவார்களாம், சேவகனிடம் கடுதாசியை கொடுத்துட்டு வந்திருக்க என்றான். நிச்சயமா நாளைக்கு வந்து விடுவாங்களா என்று Senthiru கேட்டாள். நாளைக்கு வருவதாக சொல்லிவிட்டு போனாங்களாம், நிச்சயமா வருவாங்களா என்று கேட்டதற்கு அந்த நாய் குலைக்க ஆரம்பித்து விட்டது. பேசாமல் வந்துட்டேன். ஐயோ பாட்டா, அவர்கள் நாளைக்காவது வராமல் போனால் நான் என்ன செய்வேன்? இதை யோசனை செய்யாமல் கிளம்பிவிட்டேனே என்று அழுகை வரும் குரலில் Senthiru சொன்னாள். அவள் கண்களில் நீர் தழும்பிற்று. நான் எத்தனையோ தடுத்து சொன்னேன், நீ கேட்கவே இல்லை குழந்தை. இருந்தாலும் பழனி ஆண்டவன் இருக்கின்றான், நீ வருத்தப்படாதே என்று கிழவன் சொன்னான். இத்தனை நேரம் பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்த மகுடபதி ஆவலை அடக்க முடியாமல், பாட்டா, என்ன சமாசாரம்? யாருக்கு கடுதாசி? எதற்கு? என்னிடம் சொல்லலாம் என்றால் சொல்லு. இன்றைய தினம் நீங்கள் எனக்கு அடைக்கலம் கொடுத்து என் உயிரை காப்பாற்றினீர்கள். இது உண்மையான விஷயம். இதற்காக என்னை நீங்கள் பயந்தவன் என்று பரிகாசம் செய்தாலும் உண்மையை மறைப்பதற்கு எனக்கு இஷ்டமில்லை என்று சொல்லி செந்திருவை கடைக்கண்ணால் பார்த்தான். மறுபடியும் கிழவன் பக்கம் திரும்பி, என் உயிரை காப்பாற்றிய உங்களுக்கு நான் என்ன வேண்டுமானாலும் செய்ய காத்திருக்கிறேன் என்றான். அப்போது உணர்ச்சி மிகுதியால் அவனுடைய தொண்டை அடைத்தது. கிழவன் அப்போது செந்திருவை ஏறிட்டு பார்த்தான். குழந்தை, இவனிடம் சொல்லலாமா? உன் அபிப்பிராயம் என்ன என்ற கேள்விகள் அவனுடைய பார்வையிலேயே இருந்தன. Senthiru, பாட்டா, எனக்கு இவரை முன்பின் தெரியாது. உனக்கு நம்பிக்கையுள்ளவராய் இருந்தால் நீ சொல்லு என்றாள்.
அம்மா Senthiru, இந்த தம்பி தான் என்ன மனுஷனாக்குனா. அதற்கு முன்னால் நான் வெறும் மிருகமாதான் இருந்தேன். கோயம்புத்தூர் ஜில்லாயிலேயே என்ன போல குடிகாரன் யாருமே கிடையாது. அந்த கர்மகாண்டத்தை விட்டொழிக்கும்படி செய்த புண்ணியவான் இந்த மகுடபதி தான். ஒரு நாள் நல்ல போதையில நான் இருந்தபோது இந்த பிள்ளை வந்து எனக்கு புத்தி போதிக்க ஆரம்பிச்சது. என் இடுப்புல செருகிருந்த கத்தியை எடுத்து இவரை குத்திட்டேன். இவர் கைச்சட்டை விளக்கினால் முழங்கையாண்ட காயம் இன்னும் தெரியும் பாரேன் என்று சொல்லி பெரியண்ணன் மகுடபதியின் கையை பிடித்து சட்டையை மேலே விளக்கினான். முழங்கைக்கு கீழே ஒரு பெரிய காயம் வடு தெரிந்தது. Senthiru அதை பார்த்துவிட்டு பரிதாபத்துடன், ஐயோ நீயா இப்படி செஞ்ச பாட்டா, அப்புறம் என்னாச்சு என்று கேட்டாள். ஆமா Senthiru, போதையில இருக்கிற மனுஷனை என்ன வேணுமானாலும் செய்வான். அப்புறம் என்னாச்சு என்று கேட்கிறாய்? ரத்தம் கொடகொடன்னு கொட்டிற்று. இவர் நினைவு தப்பி கீழே விழுந்துட்டார். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க. போலீஸ்காரங்க வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. கேஸ் நடந்தது. அது எப்படி பாட்டா, சர்க்கார் தான் கள்ளுக்கடை கட்சி ஆயிற்றே, காந்தி கட்சியார நீ குத்தி இருந்தாதான் உன் பேர்ல கேஸ் வரும். இப்ப எப்படி உன் மேல கேஸ் போட்டாங்க? அப்போது மகுடபதி குறுக்கிட்டு, போன வருஷம் மட்டும் இதற்கு மாறா இருந்துச்சு. காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் சர்க்காரே கள்ளுக்கடை மறியலை அனுமதித்திருந்தாங்க. மறியலின் போது கலாட்டா நடக்காமல் போலீஸ் பந்தோபஸ்து போட்டிருந்தாங்க என்று விளக்கி கூறினான். சரி, அப்புறம் கேஸ் என்னாச்சு? உன்னை தண்டிச்சாங்களா என்று Senthiru கேட்டாள். அதுதானே இல்ல, இந்த தம்பிய கோர்ட்டுக்கு சாட்சிக்கு கூப்பிட்டிருந்தாங்க. தம்பி போலீஸுக்கு சாதகமா சாட்சி சொல்லல. கிழவன் சும்மா கத்தியதா ஓங்குனா, நான் அதை தடுத்தேன். அப்போது தவறி கத்து பட்டு விட்டது. கிழவன் பேர்ல தப்பே இல்ல என்று சொல்லிவிட்டார். என்னை ஜெயிலுக்கு அனுப்பாமல் இருப்பதற்காக இந்த தம்பி பொய் சாட்சி கூட சொன்னார் என்று வருத்தப்பட்டார் கிழவர். இல்லவே இல்ல பாட்டா, நீ நிஜமா நல்ல நிலையில இருந்திருந்தா என்ன குத்திருப்பியா என்ன? போதினால தானே செஞ்ச, அதுக்காக கள்ளுக்கடை வைத்திருக்கும் கவர்மெண்டை தண்டிப்பதை விட்டுட்டு உன்னை தண்டிப்பதுல என்ன பிரயோஜனம் என்று மகுடபதி கூறினான். தம்பி சாட்சி சொன்னதை கேட்டபோது நான் கோர்ட்டிலேயே அழுதுவிட்டேன். பழனியாண்டவர் அறிய இனிமேல் குடிப்பதில்லை என்று அங்கேயே சத்தியம் செய்துவிட்டேன். அது முதல் விட்டொழித்த அந்த பழக்கம் இனி நான் தொடரவே இல்லை. தம்பி அப்படி சாட்சி சொல்லாமல் இருந்துவிட்டால் இத்தனை நாள் நான் ஜெயிலில் தான் இருந்திருப்பேன் என்று சொன்னபோது கிழவன் கண்ணில் கண்ணீர் ததும்பியது. ஓகே sagos, இன்னைக்கான கதை முடிஞ்சது. அப்படி Senthiru யாருக்கு என்ன எழுதி லெட்டர் கொடுத்துருக்காங்க, யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்றது அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்க நம்மளோட சேனலை டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் கதை சொல்லும் விதம் பிடிச்சிருந்தா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஷேரும் பண்ணுங்க. அண்ட் நான் கதை சொல்லும் விதம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது only kadhal stories with Mahi. And அதை விட நம்ம சேனலை அகநானூறு பற்றின காதல் கதைகளை போட்டிருக்கோம், அதையும் மறக்காம மிஸ் பண்ணாம போய் கேளுங்க. மிகவும் அற்புதமான காதல் கதை.